வணக்கம் நண்பர்களே. இந்தியாவுக்குள்ள உள்நாட்டுக்குள்ள பரபரப்பாக லோக்சபாவோட தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. அதை பற்றி பல விவரங்களை நம்ம பார்த்துருக்கோம். இப்போ வந்து இந்தியாவுக்கு வெளியில் என்னென்னலாம் நடக்குது, அதை இந்தியாவுக்கு உள்ளே நடக்கிறத விட மிகவும் அதிர்ச்சியாகவும் பரபரப்பாகவும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இங்கே முக்கியமான இரண்டு கண்ட்ரியை பற்றி நம்ம இந்தியாவுக்கு அகென்ஸ்டாக இருக்கிற ரெண்டு கண்ட்ரியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று வந்து அமெரிக்கா, இன்னொன்று china. அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு அகென்ஸ்டாக என்னென்னலாம் செய்கிறாங்க, china என்னென்னலாம் செய்கிறாங்கன்னு நம்ம குறிப்பாக எடுத்து பார்க்கலாம். அமெரிக்காவுடைய மெத்தடு வேற, சைனாவோட மெத்தடு வேற. ஒரே ஒரு விதத்தில் மட்டும் ரெண்டு பேருக்கும் ஒரு மாதிரி ஒத்து போகும். அதாவது அவங்களுடைய செயல்பாடு ஒன்றா இருக்கும். அது எந்த விதத்துலன்னா, நம்ம நாட்டுக்காரங்களே அவங்களுக்கு தோதா செயல்படுற மாதிரி கைக்கூலிகளாக மாத்துறதுல ரெண்டு பேருமே இருக்காங்க. அதாவது அமெரிக்காவுக்கு ஆதரவாக இந்தியாவுக்கு எதிராக பேசக்கூடிய செயல்படக்கூடிய சிலர் இங்கே இருக்காங்க. அதே மாதிரி சைனாவுக்கு ஆதரவாக இந்தியாவுக்கு எதிராக பேசக்கூடிய பலரும் இங்கே இருக்காங்க. அது வந்து அவங்களுடைய டிஃப்ரெண்ட் ஸ்ட்ராட்டஜி. இந்த ஒரு விதத்தில் மட்டும் அவங்க ஸ்ட்ராட்டஜி ஒன்றா இருக்கும். மற்ற ஸ்ட்ராட்டஜி இருந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய நடவடிக்கைகள், இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக அவங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள், என்னென்ன மாதிரி உத்திகளை கையில் எடுக்கிறாங்க, தகுடு தத்தங்கள், சூழ்ச்சிகள், அது தவிர அடாவடித்தனமான ஆக்டிவிட்டீஸு, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறி வரும். இதை எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் அமெரிக்காவை பார்த்தோம்னு வச்சுங்களேன், அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா டைரெக்டாக இந்தியாவை அட்டாக் பண்ண மாட்டாங்க. ஒரு போர் மாதிரியோ ஒரு வார் மாதிரியோ அவங்க அந்த மாதிரி செஞ்சதே கிடையாது. அவங்க அதுக்கு பதிலாக அவங்க வேற மாதிரி என்ன கொண்டு வருவாங்க அப்படின்னாக்கா, உள்நாட்டுக்குள்ளேயே கலகம் விளைவிக்கிறது, தனக்கு வேண்டியவங்களை ஆட்சியில் அமர்த்துறதுக்கான தகுடுதத்தங்களை செய்யறது, அதற்கான பரப்புரைகளை செய்யறது, அதை வந்து வெள்ளின் அட்வான்ஸே ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாம் india மட்டும் இல்லை, எல்லா நாட்டிலையுமே அமெரிக்காவில் வந்து பிரசிடென்ட்டோ பிரைம் மினிஸ்டரோ யாராவது ஒரு ஆட்சியில் இருக்கணும்னா அந்த ஆட்சியாளர்கள் வந்து அமெரிக்காவுக்கு வந்து தலையாட்டுற பொம்மரை மாதிரி இருக்கணும். அவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்கள தான் அவங்க எப்பவுமே அங்கே வைப்பாங்க. அப்படி தோதுப்படாத ஆளை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதன்படி ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. இந்த விக்டோரியா நியூலாண்டு, அதுக்கப்புறம் சமந்தா பவார், இவங்களெல்லாம் வச்சு அந்த ரெஜிம் சேஞ்சுங்கிறத கொண்டு வருவாங்க. அந்த ஆட்சியில் வந்து தனக்கு வேண்டியவங்களை அமர்த்தி அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அந்த கான்ட்ராக்ட் போடுவாங்க. அமெரிக்காவில் இருக்கிற சப்ஸ்டாண்டர்ட் மெடிசன்ஸ், அதாவது முக்கியமாக வந்துங்க வேர்ல்டு ஜியோ பாலிட்டிக்ஸ் வந்து எதை சுற்றி சுற்றி வரும் அப்படின்னா முக்கியமான மூணு விஷயங்களை என்றைக்குமே மறக்காதீங்க நீங்கள் யாருமே சரி. ஒன்று வந்து ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ், அது வார், அதை விற்று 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 தான் அமெரிக்கா இன்றைக்கி பணக்காரனாயிருக்காங்க. ரெண்டாவது வந்து ஆயில். அந்த ஆயில் வந்து திடீர்னு விலை ஏ இறங்குனதா சரித்திரமே கிடையாது, ஏறிக்கிட்டே தான் போகும். அதை வச்சு மிரட்டி மிரட்டி மற்ற கண்ட்ரியை வாங்க வச்சு இது பண்ணி அந்த ஆயில் ரெண்டாவது பாயிண்ட். மூணாவதாக இருக்கிறது வந்து ஃபார்மா. இந்த மூணு தான் வந்து உலகத்திலேயே ஜியோ பாலிட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும், உலக எக்கானமியை பொறுத்த வரைக்கும், பொருளாதாரமோ அதனுடைய ஃபைனான்சஸ் எல்லாத்தையுமே இந்த மூணு தான் ஆட்டி படைக்குது. இந்த மூணுத்துல வந்து யார் வல்லரசாக இருக்காங்க அப்படின்னா அமெரிக்கா வந்து ஆர்ம்ஸ்லையும் ஃபார்மாசூட்டிக்கலையும் அவங்க வல்லரசாக இருக்காங்க. china அதை கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ அந்த இடத்த பிடிச்சிக்கிட்டு வருது. அமெரிக்காவுக்கு டஃப் சேலஞ்சு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க, நல்லா டஃப் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆயிலை பொறுத்த வரைக்கும் கல்ஃப் கண்ட்ரிஸ். ஆனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அமெரிக்கா வந்து இந்த கல்ஃப் கண்ட்ரியில் குறிப்பாக சவுதி அரேபியா போன்ற பல நாடுகளை வந்து தங்க கைக்குள்ள கைப்பாவை மாதிரி தான் வச்சிருக்காங்க, அது தெரியும். ஆகா ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன், ஆயில் ரெண்டாவது, மூணாவது ஃபார்மாசூட்டிக்கல். இந்த ஃபார்மாசூட்டிக்கல்ல மிகப்பெரிய தகுடுதத்தம் அமெரிக்கா பண்றதை பற்றி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோவிட் சமயத்தில் china பரப்புனது தான் கோவிட், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதை எவ்வளவோ முயற்சி செஞ்சாங்க அதை மூடி மறைக்கிறதுக்கு, ஆனால் ஒன்றும் நடக்கலை, அது வெளியே வந்துருச்சு, பூனைக்குட்டி வெளியில் வந்ததுன்னு சொல்கிற மாதிரி வந்துருச்சு. அது இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா அமெரிக்காவுக்கும் china வுக்கும் அதில் ஏதோ ஒரு ஒன்று விஷயம் உள்ள ஒளிஞ்சிருக்கு, அது தெரிய வருது, கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருது. ஒரு நாளில் கண்டிப்பாக வெளியில் ஃபுல்லுமே வரும். எப்படி பார்க்குறோம் அப்படின்னாக்கா அமெரிக்காவில் இருக்கிற ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ் குறிப்பாக ரெண்டு கம்பெனி நம்ம சொல்லலாம். ஒன்று வந்து ஃபைசர், இன்னொன்று வந்து மாடர்னா. அவங்க வந்து அதுக்கான வேக்சினை தயாரித்தாங்க. அதை வந்து நம்ம இந்தியாவில் இருக்கிற அவங்களுடைய கைக்கூலிகள் மூலமாக சில பாலிட்டிஷியன்ஸ், குறிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவாலோ இல்லை ஈவன் காங்கிரஸ் பல லீடர்களோ வந்து அந்த வேக்சினை தான் வாங்கணும் அப்படின்னாங்க. ஃபைசர் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு டோஸ் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து இருபதாயிரம் ரூபா வரைக்கும் வருது. அஞ்சு டோஸ் போடணுன்றாங்க, அது கிட்டத்தட்ட லட்ச ரூபா வரைக்கும் வரும். நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கு லட்சம் ரூபாய்க்கு ஒரு டோஸ் ஒரு வேக்சின் அப்படின்னு போடும்போது எவ்வளோ பணம் செலவாயிருக்கும். இந்தியாவை திவாலாக்கிறதுக்கான ஒரு உத்தியாக அதை கையில் எடுத்தாங்க. கடைசியில் ஏதோ கடவுள் புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை இந்த இந்த இந்திய நாட்டுக்குன்னு ஒரு சில குறிப்பாக ஒரு புண்ணியங்கள்லாம் இருக்கும், அதனுடைய லக்குன்னே சொல்லலாம், ஆசீர்வாதம்னு சொல்லலாம். எதையோ ஒரு இதில் வந்து நம்ம நாடு காப்பாற்றப்பட்டது இது. ஆக மொத்தம் ஃபார்மாவை யூஸ் பண்ணி இந்தியாவை கிரிப்பிள் பண்ணுறதுக்கு பார்த்தாங்க, அது நடக்கலை. ஒரு மாதிரி நம்ம தப்பிச்சு அதுலேருந்து வெளியில் வந்துட்டோம். அமெரிக்கா வந்து அதுக்காக விட்டுட மாட்டாங்க, இன்னும் கண்டினியூஸாக இப்போ எலெக்ஷனில் அவங்க எவ்வளவோ தகுதத்தங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அமெரிக்காவினுடைய உத்தி வந்து இந்தியாவை முடக்கிறதுக்கு எக்கனாமிக்கலி முடக்கணும், ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் வழியாக முடக்கணும், ஃபைனான்ஸ் வழியாக முடக்கணும், நாட்டின் வளர்ச்சியை தடை பண்ணணும், இது வளர்ந்துடவே கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது அமெரிக்கா என்ன சொல்கிறதோ அதை நம்ம india கேட்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி ஆடணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி அது கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கும். அப்பப்போ எப்பப்பெல்லாம் அந்த ஸ்ட்ராட்டஜி அவங்க கையில் எடுக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே இந்தியாலேயும் ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுப்பாங்க, அதை ஒன்று முறியடிப்பாங்க, அதை ஓவர் கம் பண்ணுவாங்க. இது இது வந்து இப்போ அமெரிக்காவுக்கு வந்து நம்மளும் இந்தியாவும் டஃப் ஃபைட்டு கொடுக்குது, அதுக்கு கவுண்டர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம சமீப காலத்தில் தான் பார்க்கணும். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து தான் அந்த ஒரு நடவடிக்கைகள் india தீவிரமாக அகேன்ஸ்ட் அமெரிக்கா எடுத்துக்கிட்டு இருக்குங்கிறது. ஸோ அவங்களுடைய உத்தி தனி ஸ்டைல். இப்போ அப்படியே நம்ம வந்து china பக்கம் வந்தோம்னு பார்த்தீங்கன்னாக்கா china வந்து எப்படி எடுப்பாங்க உத்திகள்னாக்கா, அவங்க வந்து அவங்களும் முன்னாடி தங்களுடைய ஆள்களை இங்கே இந்தியாவில் வச்சுருந்தாங்க. ஆனால் அவங்களுடைய உத்திகள் வேற மாதிரி இருக்கும். அதாவது ஸ்ட்ராட்டஜின்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து என்ன தம் தகுடுதத்தம் பண்ணுறதுலையோ சூழ்ச்சிகள் பண்ணுறதுலையோ அதிரடி ஆக்டிவிட்டி எடுக்கிறதுலையோ அவங்களும் ஒன்றும் குறைச்சல் கிடையாது. அவங்களுக்கும் சில கைகூலிகள் இந்தியாவில் இருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இங்கே வந்து china எப்படி ஆக்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம்னாக்கா, அவங்க வந்து அதிரடியாக என்ன பண்ணுவாங்கன்னா எல்லையில் வந்து china படைகளை கொண்டு வந்து நிறுத்துவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டோக்லாம், சிக்கன் நெக்குன்னு சொல்லுவாங்க டோக்லாம். அதே மாதிரி திடீர்னு என்ன பண்ணுவாங்கன்னாக்கா லடாக் ரீஜனில் அவங்களுடைய லைன் ஆஃப் கண்ட்ரோல் இருக்குது, லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல்னு ஏதோ ஏகப்பட்ட தகராறு இருக்குது. அந்த லைனை இன்னி வரைக்கும் இன்னும் சால்வே ஆகலை. அது ஏற்கனவே நைன்டீன் சிக்ஸ்டி டூ வாரில் வந்து நிறைய இடத்த பிடிச்சாங்க. அக்சை சீன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பதாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னெலாம் இருக்குது. இந்த லடாக் பகுதியிலையோ இல்லை சிக்கன் நெக், அது பூட்டான் பார்டரில், இந்தியா பூட்டான் பார்டரில் இருக்குது ஒரு சிக்கன் நெக்குன்னு சொல்லிட்டு அதில் வந்து டோக்லாம்னு அங்கே வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு பக்கம் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா டைரக்ட் அட்டாக் ஒன்று இருக்கும் china மூலமாக என்றைக்குமே வரும். இன்னொரு விதம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா நம்ம மேலே வந்து டம்ப் பண்ணுவாங்க. அதாவது ட்ரேட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, வர்த்தகத்தின் மூலமாக டம்ப் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து உலக மார்க்கெட்டுக்கு, உலக சந்தைக்கே சப்ளையர் யாரு அப்படின்னா china தான். பின்னிலேருந்து பிளேன் வரைக்கும் அவங்க தான் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லா விதமான குட்ஸு. அதாவது நீங்கள் வந்து சைனாவோட குட்ஸை எது வாங்கினாலும் ரெண்டு விதமாக உங்களுக்கு கிடைக்கும். அங்கே சைனாக்கு போனீங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு மூணு பேர் சைனாவில் கெமிக்கல்ஸ் வாங்குறதுக்காக போயிருக்காங்க. அவங்கெல்லாம் சொல்லுவாங்க உனக்கு என்ன குவாலிட்டி வேணுமோ அந்த குவாலிட்டிலையும் கிடைக்கும், நல்ல குவாலிட்டியும் கிடைக்கும், புவர் குவாலிட்டியும் கிடைக்கும். ஆனால் நம்மளுடைய ஜென்ரலாகவே நம்மளுடைய நாட்டு மக்கள் வந்து கொஞ்சம் எது சீப்பாக இருக்கோ அதை வாங்கிட்டு போவோங்கிறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னாக்கா நம்ம சாமி படங்கள்லாம் கூட அங்கேருந்து சைனாலேருந்து பிரிண்ட் பண்ணி இங்கே அனுப்பி சீப்பாக விற்கிறாங்க. எதுக்காக அவங்க சீப்பாக விற்கிறாங்கன்னா அவங்கள சில சமயம் லாஸ்லேயே கூட விற்பாங்க. ஏன்னா இங்கே நம்ம சிவகாசியில் பிரிண்டிங் ப்ரெஸ் இருக்குது இல்லைங்களா, அதை ஒரு வழியாக முடக்கிட்டோம்னு வச்சுங்களேன் அங்கே வேலை இல்லாமல் போயிடும். அவங்க நாட்டு மக்களுக்கு, நாட்டுக்கு எதிர்த்து, ஆட்சியாளர்கள் எதிர்த்து இந்த மாதிரி கிளர்ச்சி செஞ்சு ஒரு அன் அதிருப்தி உண்டாக்கி நான் உள்நாட்டு கலகத்தை உண்டாக்குறது அந்த பர்டிகுலர் இண்டஸ்ட்ரியை. இப்போ சிவகாசியிலேருந்து உங்களுக்கு பிரிண்டிங் இருக்குது, அதே மாதிரி வெடி இதெல்லாம் இருக்குது, தீபாவளிக்காக நம்ம வெடிக்கொடு வான வேடிக்கைகள் அதெல்லாமும் இருக்குது. அது எல்லாத்தையுமே சைனாலேருந்து என்ன பண்ணுவாங்கன்னா சீப்பாக கொடுத்துருவாங்க. ஏன்னா நம்ம வந்து அப்படி தானே சீப்பாக வாங்கணும். அதே மாதிரி சீரியல் லைட் எடுத்துக்கோங்க, சின்ன சின்ன நிறைய விஷயங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா அந்த ட்ரேடில் வந்து இந்தியாவை கிரிப்பிள் பண்ணணும், அதாவது அப்படியே முடக்கி தள்ளிடணும், நம்ம இண்டஸ்ட்ரி எல்லாத்தையும் அப்படியே க்ளோஸ் பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க. இது எல்லாத்துலேயும் இருக்குது, டெக்ஸ்டைலில் இருக்குது நான் சொன்ன மாதிரி. அதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ்லாம் நிறைய விஷயம் இது இருக்குது. இது மாதிரி இதை தவிர என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க இந்தியாவை சுற்றி, அதாவது குறிப்பாக இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ வந்து இங்கே ஒரு ஆட்சி மாற்றம் வந்து தனக்கு வேண்டியவர்கள் ஆட்சியை விட்டு வேணா, நமக்கே முன்னாடியே தெரியும், நம்ம வந்து காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற தலைவர் ராகுல் காந்தி வந்து சைனாவோட போய் இரண்டாயிரத்தி எட்டில் ஒரு M O M O U memorandum of understanding sign பண்ணிட்டு வந்திருக்காரு. அதை சைன் பண்ணதுலேருந்து இன்னி வரைக்கும் அது என்ன சைன் பண்ணியிருக்காங்க, எதை பற்றி, ரெண்டு நாட்டுக்குள்ள உறவு என்ன, ட்ரேடா ஃபாரின் எக்ஸ்சேஞ்சா, ஒன்றுமே தெரியல. என்ன ரிலேஷன்ஷிப்பு, ஏரியா பார்டரை டிசைட் பண்ண போகிறாங்களா, ஒன்றும் தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு எம்ஓயு சைன் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இதையெல்லாம் நம்ம பார்க்கும்போது இப்போ china வந்து என்ன மாதிரி யுக்தியை இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக எடுத்திருக்காங்கங்கிறது தான் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. china வந்து என்ன பண்ணுவாங்கன்னாக்கா இந்தியாவை சுற்றி இருக்கிற சில நாடுகள், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, மியான்மார், பங்களாதேஷ், பூட்டான், தென் நேபாள், இந்த நாட்டெல்லாம் இந்தியாவை சுற்றி அவங்க ஒரு திட்டம் போட்டாங்க. அந்த திட்டத்துக்கு பேர் ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ். சரி, இந்த நாட்டிலலாம் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க china அப்படின்னு பார்க்கும்போது, ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து வளர்ச்சி திட்டங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வளர்ச்சி திட்டங்கள்லாம் நாங்கள் ரோடு போடுவோம் அப்படின்னு. அந்த ரோடுக்கு ஒரு டைட்டில் வச்சுருக்காங்க, பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் அப்படின்னு வச்சுருக்காங்க. அதுக்கு அதாவது ஆல் ஓவர் வேர்ல்டு வந்து இவங்க ரோடு போட்டு, அதாவது எங்கெல்லாம் லேண்ட் இருக்கோ அங்கே ரோடு போடுவாங்க. அதுலேருந்து கனெக்டிவிட்டி வந்து போர்ட்டுக்கு வந்துருச்சுன்னா அங்கே வந்து சீ போர்ட்டு கட்டுவாங்க. அந்த மாடலுக்கு பேர் தான் மல்டி மாடல் டிரான்சிட் காரிடார் அப்படின்வாங்க, இல்லை multi modal project transit projects அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க பாகிஸ்தானில் வந்து ஒரு இடத்துல ரோடு போட்டிருக்காங்க. அது ஒரு தகராறாக இருக்குது. ஆக்சுவலாக என்னன்னாக்கா வந்து இப்போ வந்து இந்த ஈரான் வர்சஸ் இஸ்ரேல் போர் நடக்கிற சமயத்தில் வந்து ஈரான் ஏற்கனவே china, ரஷ்யா, நார்த் கொரியா மூணுமே வந்து ஈரானோட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்காங்க. அதனால வந்து அந்த ஈரான்லேருந்து ஒரு பைப் லைன் போட்டிருக்காங்க, ஒரு ரோடு கனெக்டிவிட்டி இருக்குது. அது வந்து நம்ம ப பலூச்சிஸ்தானில் இதில் வந்து வருது. அங்கே வந்து ஒரு பர்டிகுலர் இடத்துல வந்து அதாவது அது பலூச்சிஸ்தானை விட இந்த பாக் ஆக்குபைடு காஷ்மீர் இருக்குது இல்லையா, அந்த இடத்துல வந்து அது இந்தியாவோட பார்டர்லேருந்து ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரிப்பு மாதிரி இருக்கும். அது போய் வந்து அந்த ஆப்கானிஸ்தானோட கனெக்ட் ஆகும். இதை வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ரோடு போடுறது இது. நான் சொன்ன மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாகிஸ்தானில் ஒரு போர்ட் டெவலப் பண்ணியிருக்காங்க, குவதார் போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு. வளர்ச்சி திட்டங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸுக்கு எல்லாமே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல கடன் கொடுத்து அந்த ப்ராஜெக்டை ஆரம்பிப்பாங்க. கடன் கொடுத்து ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா வந்து அந்த கடனை திருப்பி கட்ட முடியல அப்படின்னும் போது என்ன பண்ணுவாங்க, சரி ஓகே நாங்கள் இந்த போர்ட்டை எடுத்துக்கிறோம், நாங்கள் இந்த ரோடை எடுத்துக்கிறோம், எங்கள் ஆப்ரேஷன்ஸில் எங்கள் கண்ட்ரோலில் கொண்டு வந்துடும் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஆக்டோபஸ் அப்படின்னு சொல்லுவாங்களா, இல்லை ஒட்டக கதை உங்களுக்கு தெரிஞ்சுக்க, அந்த மாதிரி தான் வந்து china வந்து தன்னுடைய ஆக்கிரமிப்பை வந்து எந்தெந்த வகையிலெல்லாம் முடியுமோ, எந்தெந்த இடத்துலலாம் முடியுமோ அவ்வளவு ஆக்கிரமிப்பு செய்யணும், கண்ட்ரோலில் கொண்டு வரணும்னு. அவங்க நாட்டை பிடிக்கிறத விட இந்த மாதிரி கண்ட்ரோலில் கொண்டு வரணுங்கிறது அவங்களுக்கு முக்கியம். ஏன் அப்படின்னா சைனாவுடைய trade with western countries, European கண்ட்ரிஸோ அமெரிக்கன் கண்ட்ரிஸோ இருக்கட்டும், அதே மாதிரி eastern countries, Gulf countries, even to India, அது கீழே இருக்கிற ஸ்ரீலங்கா, இந்த மாதிரி எல்லா கண்ட்ரிஸோடையும் ட்ரேடு வந்து அவங்களுக்கு வந்து மிக அபரிமிதமான லெவலில் ட்ரேட் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. இந்த ட்ரேட் ஆக்டிவிட்டீஸ்க்கு அவங்க முக்கியமாக நம்புறது எதை அப்படின்னா லேண்ட் டிரான்ஸ்போர்ட் வந்து, ஏன்னா உலகத்தில் டூ தேர்டு வந்து சி தான், அதனால லேண்ட் டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிறது வந்து கம்மி தான் அவங்களுக்கு. அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்க சி டிரான்ஸ்போர்ட் தான் மெயினாக வச்சுப்பாங்க. அதாவது கார்கோ ஷிப்ஸ் வேணும், கார்கோ ஷிப்ஸ் வேணும்னா அதை சார்ந்த போர்ட்டுகள் கண்டிப்பாக வேணும். அந்த மாதிரி போர்ட்டுகள் வேணுங்கும் போது இவங்க என்ன பண்ணுவாங்க, நாங்கள் அந்த போர்ட்டை டெவலப் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு கடனை கொடுக்கும்போது அந்த கடன் திருப்பி கட்ட முடியாத லெவலில் போகும்போது அந்த போர்ட்டை தாங்க ஆக்கிரமிப்பாங்க. ஆரம்பிக்கும் போது எப்படி சொல்லுவாங்கன்னா, we will operate only cargo ships மட்டும்தான் ஆப்ரேட் பண்ணுவோம், கமர்ஷியல் இதுக்கு மட்டும்தான் செய்வோம் அப்படின்னா. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இடத்துல மிலிட்ரியினுடைய அத்தாரிட்டியை கொண்டு வந்துருவாங்க. அந்த மிலிட்ரியிலேருந்து என்ன பண்ணுவாங்கன்னா சர்வீலன்ஸ், அந்த வேவ் பார்க்கறது, உளவு பார்க்கறது, இதெல்லாம் வச்சுப்பாங்க. இது வந்து அவங்க குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இந்தியாவினுடைய அரேபியன் சீல பாகிஸ்தான் கராச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற குவதார் போர்ட் அவங்க எடுத்திருக்காங்க. அங்கேருந்து இந்தியாவை கண்காணிக்க முடியுது அவங்களால. அந்த போர்ட்டை கட்டி டெவலப் பண்ணி அதுக்கு பணம் கொடுத்து கடன் கொடுத்து இது பண்ணி இப்போ கடைசியில் என்ன பண்ணிட்டாங்கன்னா பாகிஸ்தான் வந்து அந்த கடனை பாகிஸ்தான் ஃபைனான்ஷியலாக it is broken அப்படிங்கிறாங்க. பயங்கர சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்க மக்கள். இவங்களை வாங்கின கடனை எங்கேருந்து கொடுக்க முடியும்? அதனால வந்து அந்த போர்ட்டை அவங்க அப்படியே தாங்க கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் வந்து நான் ஏதாவது என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இதை வந்து நான் வந்து வாங்க விலைக்கு வாங்குறதுங்கிறத மாதிரி இல்லாமல் ஒரு நைன்டி நைன் இயர் லீஸு அப்படின்னா அது அவங்களுக்காக சேர்ந்ததாக ஆகிடும். இதே புத்தியை தான் வந்து ஸ்ரீலங்காலையும் செஞ்சுருக்காங்க. ஸ்ரீலங்காவில் செய்யும்போது என்ன பண்ணாங்க, ஹம்பன் தோட்டா போர்ட்டை வந்து இப்படி தான் வந்து கடனை கொடுத்து அந்த போர்ட்டை டெவலப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதை டெவலப் பண்ணிட்டு அந்த கடனை திருப்பி கட்ட முடியாமல் இங்கிலாந்து ஸ்ரீலங்கா தவிச்ச போது மக்கள்லாம் வேற கொதிச்சிருந்தாங்க. உங்களுக்கே தெரியும், ராஜபக்ஷ அந்த நாட்டை விட்டு ஓடி போகிற லெவலில் வந்து china வந்து அந்த ஹம்பன் தோட்டா போர்ட் எடுத்துட்டாங்க. இதே மாதிரி வந்து மியான்மார், அதாவது முன்னாடி நம்ம பர்மான்னு சொல்லக்கூடிய நாடு, அந்த நாட்டில் வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கியாக்ஃபு அப்படிங்கிற ஒரு துறைமுகத்தை வந்து இவங்க டெவலப் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் செஞ்சு டெவலப் பண்ணி எடுத்திருக்காங்க. எதனால அப்படின்னா மியான்மார்லேருந்து கியாக்ஃபூக்கு வரைக்கும் வந்துட்டிங்கன்னா போர்ட் வழியாக அங்கேருந்து ரோடு போட்டு china வுக்கு போகிறது ரொம்ப ஈஸி. அதாவது அவங்களுடைய ஈஸ்டர்ன் பார்ட் ஆஃப் china வுக்கு அது ரொம்ப வசதியாக இருக்கும். அதே மாதிரி பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த குவதார் போர்ட்டிலேருந்து ரோட கனெக்டிவிட்டியை வச்சு வெஸ்ட் சைட் ஆஃப் பாக் china வுக்கு போகிறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஈஸியாக இருக்கும். இங்கே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஈஸ்டில் இந்த காய்ஃபு கியாக்ஃபு போர்ட்டிலிருந்து வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். ஆக மொத்தம் அரேபியன் சீல பாகிஸ்தான் கதார் போர்ட்டு, அது அப்படியே நீங்கள் கீழே வந்து அதுக்கு தவிர வந்து ஆப்பிரிக்கன் கண்ட்ரி அரேபியன் சீயோட ஒட்டி இருக்கிற சூடான் நாட்டில் கூட ஒரு போர்ட்டை டெவலப் பண்ணி அதையும் உங்க கையில் எடுத்திருக்காங்க, தன்னுடைய கண்ட்ரோலில் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக நம்ம என்ன பார்க்குறோம்னா இந்தியன் ஓஷனில் கீழே, அதாவது அரேபியன் சீக்கு கீழே இந்தியாவுக்கு கீழே இருக்கிற மால்டீவ்ஸ் அதிபரோட ரொம்ப சுமூகமான உறவு நட்புறவு பாராட்டி india சோல்ஜர்ஸ் எல்லாம் வெளியில் அனுப்பிட்டு அங்கே வந்து தன்னுடைய காலை பதிக்கிறதுக்கு நேவியோடைய இதெல்லாம் தளத்தை அமைக்கிறதுக்கு அது ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. எதனால இதெல்லாம் இவங்க பண்ணுறாங்க அப்படின்னாக்க, இது வந்து முக்கியமாக என்னன்னாக்கா இவங்களுக்கு வந்து யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லேருந்து வர எல்லா ட்ரேடுமே இந்தியன் ஓஷன் வழியாக மலாக்கா ஸ்ட்ரைட்டுக்கு வந்து சவுத்து china சீக்கு தான் போகும். இந்த சவுத்து china சீல வந்து ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அதை ஃபுல்லும் அவங்க ஆக்கிரமிக்கணும்னு பார்க்குறாங்க. அதை வந்து பல தகராறுலாம் நடந்திருக்கு. இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வரைக்கும்லாம் போயிருக்கு. ஏற்கனவே நம்ம டிஎம் சேனல் அதை பற்றி நிறைய டிஸ்கஸ்லாமும் பண்ணியிருக்கோம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்க, இந்த மாதிரி இதை வந்து ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ், இந்தியாவை சுற்றி வந்து ஒரு முத்து மாலை அப்படின்றாங்க. இது நிஜமாவே முத்து மாலையா இல்லை ஒவ்வொரு முத்துலையும் பதிக்கப்பட்ட உளவு பார்க்கும் வேலையா, மாலையா வேலையா அப்படிங்கிறத நீங்கள் பா தெரிஞ்சுக்கலாம் இதில். சரி, அப்போ இந்தியா என்ன கையை கட்டிக்கிட்டு சும்மா இருக்குமா, வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குமான்னா, இது ஆரம்பித்தது எப்போனாக்கா ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு நான் சொன்னேன். உடனேயே ஆட்சிக்கு வந்த புதிய அரசான பாஜக அரசு, இது அதிலும் குறிப்பாக மோடி அவர், அவங்க என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னாக்க, இதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி நீ முத்து மாலை தானே பண்ணுற, நான் டைமண்ட் நெக்லஸ் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பண்ணியிருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு எபிசோடாக ஒவ்வொரு போர்ட்டாக அனலைஸ் பண்ணி ஒவ்வொன்றா நம்ம வரக்கூடிய எபிசோடில் பார்க்கலான் இருக்கோம். இது எல்லாத்தையுமே முறியடிக்கிறதுக்கு முக்கியமான என்ன தேவை அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய கண்ட்ரிக்கு, அதாவது இந்திய நாட்டுக்கு முக்கியமாக தேவையானது வந்து ஒரு நேஷனலிஸ்ட் லீடர் இருக்கணும். விலை போகாத நேஷனலிஸ்ட் லீடர் இருக்கணும் நமக்கு. அடுத்ததா என்ன இருக்கணும் அப்படின்னா, இந்த நாட்டினுடைய வளர்ச்சி மேல, இந்த நாட்டின் மக்களினுடைய நலன் மேல அக்கறை இருக்கிற லீடர் வேணும் நமக்கு. இந்த மாதிரி சுயநலம் இல்லாத ஒரு லீடர்லாம் இருந்தால் வெளியிலிருந்து வர, அதாவது இந்தியாவுக்கு உள்ள வந்து தேர்தல் மூலமா வரத சேலஞ்சஸ் டிஃபரெண்ட். அதே மாதிரி இந்தியாவுக்கு வெளியில வர அச்சுறுத்தல்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது இதை விட பன்மடங்கு சேலஞ்சிங்காக இருக்கும், மிகப்பெரிய அளவில் அச்சுறுத்தல் இருக்கும். ஆனால் அதுக்கு சரியான தலைவர் வேணுங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். அது இருந்தால் தான் இதெல்லாம் செய்ய முடியுங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி அமெரிக்காவுக்கு ஒரு பக்கம் பதிலடி கொடுக்குறாரு ஜெய்சங்கர். பல என்ன அமெரிக்கா இன்னைக்கு சொன்னாலும் ஐயா நீ வந்து இந்த சட்டாம்புள்ள வேலை பெரிய நம்ம மாதிரி நீ பிஹேவ் பண்ணுறதெல்லாம் நடக்காது, ஏன்னா உன் வீட்டில் என்ன நடக்குங்கிறத நீ முதல்ல பாருன்னு. இந்தியா பொறுத்த வரைக்கும் என்ன இருக்கா, சாதாரணமாக இந்தியா எந்த நாட்டினுடைய உள் விவகாரத்திலையும் தலையிடுறதே கிடையாது. அது இல்லாமல் ஆனால் என்னுடைய நாட்டில் நீங்கள் வந்து ஏதாவது மூக்க நுழைச்சி ஏதாவது செஞ்சீங்க அப்படின்னா நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பதிலடி கொடுப்போம். ஏன்னா இது பழைய இந்தியா கிடையாது, இது மாறுபட்ட இந்தியா அப்படின்னு நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நிறையா சொல்லிக்கிட்டு வந்திருக்காரு, ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு. மக்கள் எல்லாம் அதை போற்றி போடுறாங்க. நம்ம சேனல்லையும் அதை பற்றி நிறைய நம்ம பார்த்துருக்கோம், செஞ்சுருக்கோம். நீங்களும் அதை பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பார்க்கும்போது உள்நாட்டு விவகாரத்தில் வந்து எப்படி வந்து மோடிஜி வந்து எல்லாத்தையும் எடுத்து செய்கிறாரு அப்படின்னு, உள்நாட்டு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வெளி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மக்கள்லாம், அதாவது இப்போ நம்மளை சுற்றி இருக்கிற கண்ட்ரி எல்லாமே வந்து டைமண்ட்ஸ் கல்லை வைரக்கல்லை ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம பதிக்கும் போது, அதுவும் சைனாவுக்கு பதிலடி கொடுக்கறதுக்காக பதிக்கும் போது அந்த நாட்டோட நமக்கு நல்ல உறவு இருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அந்த இருந்தால் தான் நம்ம அந்த பதிலடி கொடுக்க முடியும். அதனால அது வந்து பல விதமான டிப்ளஸ் டிப்ளமாசி அப்படின்வாங்க. எப்படி மாதிரி எந்த மாதிரி இதுனாக்க, வேக்சின் டிப்ளமாசி வந்து ரொம்ப பிரபலமாக எடுத்தது நாட்டில் வந்து. இப்போ நான் சொன்ன மாதிரி ஃபைசரோட ஒவ்வொரு வேக்சினும் ஒரு ஃபுல் கோர்ஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா லட்ச ரூபாய் ஆகணும் போது இங்கே வந்து முந்நூறுரூவா நானூறுரூவா ஐநூறுரூவாய்க்கு கொடுத்தது. பல நாடுகளுக்கு புவர் கண்ட்ரிஸ் எவ்வளோ பேருக்கு வந்து ஃப்ரீயாகவே நம்ம வேக்சின் கொடுத்துருவோம். எஃபெக்டிவ் வேக்சினாக இருக்காது. இன்றைக்கும் வந்து அந்த வேக்சினால் வர, அதாவது ஃபைசரோ மாடர்னாவோ இல்லை ஆஸ்ட்ராஜென்காவோ அந்த வேக்சினால் வர சைடு எஃபெக்ட் வந்து மிகப்பெரிய அளவு பாதிப்பை உண்டாக்கியிருக்கு. அதை பற்றி நிறைய பேசுகிறாங்க, எழுதுறாங்க. ஆனால் அதையுமே வந்து நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காங்க. நம்ம இந்தியர் ஒருவர் தான் வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனில் இருக்கிறவர், ஒரு லேடி சயின்டிஸ்ட்டு. அவங்க இன்னும் சபை கட்டு கட்டி அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் பேசிக்கிறாங்க. அது நடந்து முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, இனிமேலாம் அதில் ஹார்ட் அட்டாக் வராதுன்னு நிறைய பேருக்கு வந்திருக்கு, போயிருக்காங்க, பயங்கர சைடு எஃபெக்ட் இருக்குது. நம்ம மக்கள் தான் நமக்கு எதிரியாக இருக்கும்போது வெளிநாட்டை வேற விதமாக டீல் பண்ணுறதுக்கு தான் இந்த வைரக்கதிர்கள். ஒவ்வொரு போர்ட்டாக நம்மளும் பார்க்க போகிறோம். இந்தியா பல கண்ட்ரியில் சைனாவுக்கு பதிலடி கொடுக்கறதுக்காக பல போர்ட்டுகளை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி china மாதிரி ஹெவி லோன் கொடுத்து அந்த வட்டிக்கு பதிலாக எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லாமல் அவங்களே வந்து அந்தந்த நாட்டில் இருக்கிறவங்களே வந்து நீங்கள் எடுத்து செய்யுங்க, எங்களுக்கு நீங்கள் நிறையா உதவி செஞ்சுருக்கீங்க, இந்தியாவுக்கு வந்து நாட்டு பிடிக்கணுங்கிறதோ நாட்டை ஆக்கிரமிக்கணுங்கிறதோ இல்லை எங்கள் நாட்டு மேலே உங்கள் கண்ட்ரோல் வரணுன்றதோ கிடையாதுங்கிறத நாங்கள் முழுமையாக நம்புகிறோம், உங்கள் தலைமை அந்த மாதிரி அப்படின்னு இன்னைக்கு வேர்ல்டு லெவலில் ஒரு டாலஸ்ட் லீடராக மோடிஜியை பார்க்குறாங்க. ஒவ்வொரு போர்ட்டாக வரக்கூடிய எபிசோடில் நம்ம பார்ப்போம். உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.